Jaya தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது பக்தி மகத்துவம் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியார் மகேஷ் ஐயர். ஒவ்வொரு நாளும் பக்தி மகத்துவத்தில் ஒவ்வொரு நாளும் பக்தி மகத்துவத்தில் இந்த பூஜை புனஸ்காரங்களுடைய பெருமைகளை பற்றி, பக்திக்குண்டான விசேஷங்களை பற்றி. பக்திங்கிறது என்ன? நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பெரிய வழிகாட்டுதல். அந்த வழிகாட்டுதல் அப்படிங்கிற வார்த்தைக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. ரொம்ப சிரமத்தில் இருக்கிறவாளுக்கு யாரேனும் உதவி செஞ்சானா, அப்பா இவா எனக்கு வழிகாட்டுனா இன்றைக்கி நான் ரொம்ப நன்னா இருக்கேன். யார் வழிகாட்டுவா அப்படின்னு பார்த்தா குரு தான் வாழ்க்கையில் வழிகாட்டுவாளாம். அந்த பக்திக்கு அவ்வளோ விசேஷங்கள் உண்டு. அதனுடைய மகத்துவத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரி, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது எந்தெந்த தெய்வங்கள் நம்ம வீட்டில் வாஸ்து பிரகாரம் சில தெய்வ படங்களை நம்ம இந்த மூலையிலையும் அந்த மூலையிலையும் மாற்றி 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 எங்கெங்கே வாஸ்து நிபுணர் சொல்கிறாலோ அந்த இடத்துலலாம் வைப்போம். ஆனால் சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது? சுவாமி படங்களை எப்படி வைக்கணும், சுவாமி படத்துக்குண்டான வைக்கக்கூடிய முறைகள் என்ன அப்படிங்கிறத சாஸ்திரங்களில் விளக்கி சொல்லப்பட்டிருக்கு. அதைத்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தெய்வ பூஜைன்னு சொல்லக்கூடிய சிவபெருமான், மகாவிஷ்ணு, பஞ்சாயதன விக்கிரகங்கள்லாம் வச்சு நீங்கள் பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், இந்த விக்கிரகங்கள்லாம் எந்த திசையை நோக்கி இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், ஐஸ்வர்ய திசைன்னு சொல்லக்கூடிய கிழக்கு சூரிய பகவான் உதயமாகக்கூடிய கிழக்கு நோக்கி இந்த விக்கிரகங்களை வைத்து பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கான். கிழக்கு நோக்கி இந்த விக்கிரகங்களை வைத்து பூஜை செய்கிறது விசேஷம். பூஜை செய்யக்கூடியவா எந்த திசையில் உட்காரணும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வடக்கு திசையை நோக்கி உட்காரணுமா, அப்போதான் ஆகர்ஷணம். ஆக இந்த தெய்வ விக்கிரகங்கள்லாம் கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். சிவபெருமான், மகாவிஷ்ணு, குரு பகவான் போன்ற தெய்வங்களும் விக்கிரகங்களை நாம் வைத்து பண்ணக்கூடிய அந்த விக்கிரகங்கள் பூரா கிழக்கு திசையை நோக்கி வைத்து பூஜை செய்ய வேண்டும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? மற்ற திசைகளில் யதார்த்தமாக வச்சிடறோம். அப்படி வைக்கப்படாதான். அப்போ ஆக விக்கிரகங்களை கிழக்கு திசையில் பார்த்து தான் வைக்கணும். நாம் வடக்க பார்த்து உட்காரணும். அப்படி வடக்க பார்த்து உட்காரும் பொழுது தான் அதனுடைய அம்சாகாரகம் நம்மளுக்கு வேலை செய்யும். ஆனால் தேவி பூஜைன்னு சொல்லக்கூடிய பூஜைகள் இருக்கு. அம்பாளுக்கு பண்ணக்கூடிய பூஜை, மகாலட்சுமி, பார்வதி, காளி இது போன்ற அம்பிகைக்கு பண்ணக்கூடிய பூஜைக்கு வித்தியாசங்கள் நிறையா கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது பூஜை பண்ணுறவா கிழக்க பார்த்து உட்காந்து உட்காரணும், நடுவில் வச்சு பூஜை பண்ணணும்.
இந்த நடுவில் வச்சு பூஜை பண்ணும் பொழுது எந்த திசையை நோக்கி அம்பாள் இருக்கலாம்? வடக்கு அல்லது மேற்கு திசையை நோக்கி. எந்த திசையை நோக்கி வைக்கிறீங்களோ அந்த அம்பாளுக்கு நேராக நம்ம உட்காந்துக்கணுமாமா. எல்லாரும் சொல்லுவா சுவாமிக்கு நேராக உட்காரப்படாதுன்னு சொல்லலாம். ஆனால் அம்பிகை பூஜைக்கு அப்படி கிடையாது. நேர் உட்காந்து பூஜை பண்ணுறது விசேஷமான பலன்களை கொடுக்கும். நேராக உட்காந்து பூஜை பண்ணுறது உன்னதமான பலன்களை கொடுக்கும். ஆக அம்பாள் பூஜை அம்பாள் பூஜைக்கு ரொம்ப மகத்துவம் ஜாஸ்தி. இதுக்கு சாக்தம்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவி உபாசனை எப்பவுமே தேவி உபாசனை எப்பவுமே குருமார்கள்ட்ட தீட்சை பெற்று தான் நம்ம என்னமே பண்ணணுமா. ஏன்னா அதனுடைய வழிமுறைகள் அப்படிங்கிறது நிறையா இருக்குது. விநாயகரை வழிபடுறதுக்கு காணாபத்தியம்னு பேர், முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு கௌமாரம்னு பேர், சிவபெருமானை வழிபடுறதுக்கு சைவம்னு பேர், மகாவிஷ்ணுவை வழிபடுறதுக்கு வைஷ்ணவம்னு பேர், அம்பாளை வழிபடுறதுக்கு சாக்தம்னு பேர். இப்படி ஒவ்வொரு தெய்வ வழிபாட்டிற்கும் ஒவ்வொரு முக்கியத்துவமும் மகத்துவமும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படங்கள் நிறையா பேர் கேட்கறது உண்டு. சார், சுவாமி படத்துக்கிட்ட நம்ம பெரியவங்களுடைய இறந்தவங்களுடைய முன்னோர்களுடைய படங்களை வைத்து கொள்ளலாமா? வேண்டாம். வீட்டினுடைய எந்த திசையை பார்த்து முன்னோர்களோட படத்தை மாட்டலாம்? மேற்கு, தெற்கு. தட்சிணாமூர்த்தி சுவாமி படத்தை எந்த திசையை நோக்கி வைக்கலாம்? தெற்கு பார்த்து வைக்கலாம். ஏன்னா தட்சிண பாகத்தையும் நோக்கி அவர் உட்கார்ந்துருக்கார். மகாலட்சுமி படத்தை எந்த திசையை நோக்கி வைக்கலாம்? வடக்க பார்த்து வைக்கிறது ரொம்ப விசேஷம். வீட்டினுடைய எந்த மூலைகளில் சுவாமி படம் வைக்கிறது விசேஷம் அப்படின்னு சொன்னால் பிரம்மஸ்தானம்னு சொல்லுவா. வீட்டினுடைய நடுப்பகுதியில் பூஜை ரூம் இருக்கிறது, பூஜை அறை இருக்கிறது ரொம்ப நல்லது. ஈசான்ய மூலைன்னு சொல்லுவா. நார்த் ஈஸ்டில் வைக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் சவுத் வெஸ்ட்டில் வைக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். இதற்கு மேலே எங்கள் வீட்டில் இடம் இல்லையே சார், நான் என்ன பண்ணுறது? இந்த மூலைகளில் சுவாமியினுடைய படங்களை வைத்து பண்ணும் பொழுது ஆக்கர்ஷணம் அதிகமாக இருக்கும். நான் ஒரு முறை துபாய்க்கு போயிருக்கேன். அவர் சொல்கிறார், எனக்கு வேலையே நிற்கிறது இல்லை, வேலையில் தடுமாற்றங்கள் இருக்குது, வீட்டில் எல்லா சிரமங்களும் வந்திருக்கு, வீடு விற்க முடியல, நாங்கள் இங்கே வந்து உட்காந்துன்னு இருக்கோம், என்ன பண்ணணும் எங்களுக்கு தெரியல, ஏதோ ஒரு குறைபாடு இருந்துகிட்டே இருக்குது. நான் சொன்னேன், ஒன்றும் பண்ண வேண்டாம். அவள் எங்கே வச்சுருந்தான்னா என்னுடைய ஃப்ரிட்ஜுக்கு மேலே சுவாமியினுடைய விக்கிரகங்கள்லாம் வச்சுருந்தாங்க. நான் சொன்னேன், இதை ஏன் இப்படி வச்சுருக்கேன், இதற்கு முன்னாடி வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தோம், இப்போ ஃப்ரிட்ஜு மேலே வச்சுட்டோம், எங்களுக்கு பெருசாக பூஜை பண்ண முடியல, அதனால் இப்படி வச்சுட்டேன். அப்படி கிடையாது. மேற்கு பார்த்துருக்கக்கூடிய எல்லா விக்கிரகங்களையும் எடுத்து இந்த சுவாமி படத்துக்கிட்ட வச்சு திருப்பியும் பழையபடி பூஜை புனஸ்காரங்களை செய்ய ஆரம்பிங்க, பெரிய மாற்றம் வரும்னு சொன்னேன். அதே போல் அதே போல் எல்லா விக்கிரகங்களையும் எடுத்து கொண்டு வந்து வைத்து அவள் வந்து பூஜையை செய்ய ஆரம்பிச்சிருக்கா. நம்ம சொல்லி கொடுத்த மந்திரங்களையும் அபிஷேகங்களையும் தொடர்ந்து பண்ண ஆரம்பித்ததுலேருந்து பெரிய வெற்றி கிடச்சிது. அவருக்கு உத்தியோகத்திலேருந்து இடமாற்றம் கிடச்சி இடமாற்றம் கிடச்சி அவர் திருப்பி இந்திய நாட்டுக்கு வந்து இங்கே ஒரு வேலைகளில் சேர்ந்து இங்கேயும் நல்ல சம்பாத்தியம் பண்ணி அந்த வீடு விற்று அந்த பணத்தை வச்சு அவள் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி இது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் அவருடைய வாழ்க்கையில் நடந்ததை அவர் இன்றைக்கும் மறக்காமல் எடுத்து சொல்லிகிட்டே இருப்பார். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடத்தக்கூடிய நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி கொண்டவர் பகவான். இந்த பகவான் எந்த இடங்களில் வைத்து பூஜை பண்ணணுங்கிற முறையை தெரிஞ்சுட்டேன்னாலே போதும், எல்லா விதமான சௌபாகியங்களும் வரும்னு சொல்லி நிகழ்ச்சியை பார்த்துன்னு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் இறைவனுடைய பூர்ணமான அனுகிரகத்தோட முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே முருகை முகந்தம்பியே நின்றுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே நம்பியே கைதொழுவே நான் வேல் வேல் முருகா வெற்றிவேல் வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. மீண்டும் பக்தி மகத்துவம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரிய மகேஷ். நன்றி, வணக்கம்.